அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi யூடியூப் சேனல். நான் உங்கள் Aathi Tamizhachi. பஞ்சமி திதியில் உன் இல்லம் தேடி வாக்கு சொல்ல வந்திருக்கிறேன். உன் வாழ்வில் சிக்கலான சவாலான விஷயங்களுக்கு விரைவில் விடை காணப் போகின்றாய். நீண்ட நாட்கள் அதற்கு விடை கிடைக்காமல் இருந்தது. உனக்கு ஆலோசனை தருவதற்கும் சரியான மனிதர்கள் இல்லாமல் இருந்தது. இப்பொழுது உனக்கு சரியான நபர்களிடமிருந்து சரியான ஆலோசனை வந்து சவாலான விஷயங்களை எதிர்கொண்டு அதற்கு விடை கண்டு நீ வெல்லப் போகிறாய். நீ கேட்காமலே உனக்கு உதவிகள் வந்து சேரப்போகிறது. அதுவும் உனக்கு சரியான நேரத்தில் வந்து சேரப்போகிறது. உனக்கான சரியான தீர்வை சரியான நபர்கள் மூலம் உன்னிடம் வந்து கொண்டு சேர்க்கப் போகிறேன். உன் மனதில் ஒன்றை நினைத்து குழம்பிக் கொண்டிருக்கிறாய். அதை நினைத்து இனி நீ வருந்த தேவையில்லை. தேவையற்ற குழப்பங்களையும் வேதனைகளையும் தூக்கி எறி. அனைத்தையும் சரி செய்ய ஒரு ரூபத்தில் உன் இல்லத்திற்கு வரப்போகிறேன். உன்னோடு நான் இருக்கிறேன். உனக்காக நான் இருக்கிறேன். நிம்மதியாக இரு.